கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ரோமர் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், செல்வந்தனான ஒரு மனிதன் ஒரு பெரிய இசைக்குழுவில் சேர்ந்து இசைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவனுக்கு இசை வாசிக்க ஒன்றும் தெரியாது. அதை கற்றுக்கொள்ளவும் அவன் வாஞ்சிக்கவில்லை. ஆனால் அரசனின் முன்பு இருக்கும் அந்த குழுவோடு சேர்ந்து வாசிக்க வேண்டும் என்று பணத்தை கொடுத்து சேர்ந்து கொண்டான். அதன்படி அந்த குழுவை நடத்துபவர் கைகளில் செய்யும் விதத்தை பார்த்து ஏதோ வாசிப்பது போல கும்பலோடு கும்பலாக சேர்ந்து வாசித்து வந்தான், அல்லது வாசிப்பது போல் நடித்து வந்தான். இப்படி இரண்டு வருடங்கள் ஓடியது. அந்த குழுவிற்கு தலைவராக வேறொருவர் நியமிக்கப்பட்டார். அவர் தன் குழுவில் இருக்கும் ஒவ்வொருவரும் தன் முன் தனித்தனியாக வாசிக்க வேண்டும், ஒவ்வொருவரும் எத்தகைய தாளந்து உள்ளவர்கள் என்று பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் அழைத்து வாசிக்க சொன்னார். இந்த மனிதனுக்கு பயம் ஏற்பட்டது. தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சாக்கு சொல்ல ஆரம்பித்தான். நடத்துனரோ மருத்துவரை அழைத்து அந்த மனிதனை சோதிக்க சொன்னார். மருத்துவர் சோதித்து பார்த்துவிட்டு அந்த மனிதனுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி போய்விட்டார். நடத்துனர் அந்த மனிதனை வாசிக்க சொன்னார். அப்பொழுதுதான் அந்த மனிதன் தான் ஒரு போலி என்று வெட்கத்தோடு ஒத்துக்கொண்டான். பிரியமானவர்களே, நம்மில் சிலரும் ஆலயத்திற்கு ஒழுங்காக செல்லலாம், வேதத்தை வாசிக்கலாம், சபையில் நடக்கும் அத்தனை கூட்டங்களுக்கும் செல்லலாம். ஆனால் இருதயம் மனமும் மாறாவிட்டால் அதனால் பிரயோஜனமில்லை. வெளிப்புறமாக நாம் பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள். ஆனால் இருதயத்திலேயோ பாவமும் அசுத்தமும் பொறாமையும் இச்சையும் பெருமையும் நிறைந்து காணப்பட்டால் நம்முடைய வெளிப்புற பரிசுத்தம் வீணானதா இருக்கும். இந்த உலகத்தின் முன்பாக நாம் நம்மை பரிசுத்தமாக காட்டிக்கொள்ளலாம். ஆனால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு முன்பாக கணக்கு ஒப்புவிப்பான் என்ற வார்த்தையின்படி தனித்தனியாக கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் நிற்கும் போது ஒருவேளை வெட்கப்பட்டு போகலாம். நாம் இந்த உலகத்தையும் மாம்சத்தையும் ஜெயிக்கும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தில் முன்னேறி வரும்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். சத்துரு நம்மை ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. ஆனால் நாம் நம் இருதயத்தில் சிந்தையிலும் அவனுக்கு இடம் கொடுக்கும் போது நாம் அவனிடம் தோற்று போகிறோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின்படி நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தமாய் ஜீவிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக.
இந்த உலகத்துக்குரிய பக்தியின் வேஷத்தை நாம் தரிக்காமல் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தின்படி கீழ்ப்படிந்து நம்முடைய மனம் புதிதாக மாற்றப்பட்டு மறுரூபமாகி கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாவோம். அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தரோடு யுக யுகமாய் நாம் வாழும்படி தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக நம்முடைய மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுவோம். கர்த்தர் சீக்கிரமாக வரப்போகிறாரே. நான் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களில் ஒவ்வொருவரும் போலி கிறிஸ்தவர்களாக இல்லாமல் எங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகும்படி உம்மில வளர கிருபை செய்யும். கணக்கு ஒப்புவிக்கிற நாளிலே வெட்கப்பட்டு போகாதபடி பரிசுத்தமாய் கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்பட கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.